செழித்த என் தமிழே ஒளியே வாழி.
திராவிட மாடல் ஆட்சிக்கு ஆப்பு வைக்கின்ற ஆடியோ வெளியானது. ஆடியோ வெளியானாவே போதும், அறிவாலயம் அதிர்ந்துதான் போகுது. ஏகப்பட்ட ஆடியோக்கள் இதற்கு முன்பாக கேட்டிருப்போம். அதுவெல்லாம் அறிவாலயத்தினுடைய தூக்கத்தை கெடுத்தது. இப்போ ஒரு ஆடியோ ரிலீஸ் ஆயிருக்குது. இந்த ஆடியோவுக்கு எதிராக திமுக எந்த விதமான எதிர்வினையும் ஆற்றாம அமைதியா இருக்கிறது. அரசியல் களத்துல புயலையே கிளப்பி இருக்கிறது. அரசு அதிகாரிகள் அத்தனை பேரும் இன்னைக்கு திமுக எதிராக கொதித்து எழுந்திருக்கின்ற பொழுது இந்த ஆடியோவும் கூட சேர்ந்திருக்கிறது. அதனால திராவிட மாடல் ஆட்சிக்கு ஆப்பாக மாறி இருக்கக்கூடிய ஆடியோவை பற்றி நம்ம பார்க்க போறோம். அதை தாண்டி ரெண்டு வீடியோவும் ரிலீஸ் ஆயிருக்குதுங்க. ஒரு வீடியோவுக்கு தமிழக அரசாங்கமானது நடவடிக்கை எடுத்தாச்சு. ஆனா ஒரு வீடியோவுக்கு திமுக எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கல. அந்த வீடியோ திமுகவுடைய கொள்கையே ஒட்டுமொத்தமாக தூக்கி போட்டு மிதித்திருக்கிறது. சரி, ஆடியோ என்ன, ரெண்டு வீடியோ என்ன, எல்லாவற்றையும் விரிவாக பார்த்துடலாமா? அதற்கு முன்பாக இந்த விவசாயியுடைய யூடியூப் சேனலுக்கு சப்போர்ட் பண்றதா இருந்தா இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. வாங்க முதல்ல ஆடியோவை கேட்டுடலாம்.
இதுல யாரும் தலையிட முடியாது. நீங்க நினைக்கிற ஆளுங்கெல்லாம் சொல்லி அந்த ஆளுங்களை மாற்ற முடியாது. நான் லெட்டர் வச்சாதான் மாற்ற முடியும். அதை நீங்க உணர்ந்துக்கணும், சரிங்களா? கலெக்டர் நான் சொல்றதான் கேட்கணும், எஸ்பி நான் சொல்றதா கேட்கணும், கீழே இங்கிற அத்தனை நிர்வாகம் நான் சொல்றதா கேட்கணும். கேட்கலன்னா அவங்க இருக்க மாட்டாங்க. இதை நான் செய்வேன். எந்த அதிகாரியும் குசுவு கூட விட முடியாது என்னை மீறி. அப்படி இப்படி கேம் ஆடுறதுக்குலாம் இங்க இடமே கிடையாது. எவனும் கேம் ஆட முடியாது. கேம் ஆடினா முடிஞ்சு அவன் கதை. சரியா? எனக்கு என்ன தலைவர் சொல்லிருக்காரு எனக்கு தெரியும். நீ சொல்றதுக்கு வந்து அங்க வந்துட்டு அதிகாரத்துல அதிகாரிகளா இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, கேட்கலாம் உங்க லெட்டர் பேர்ல எனக்கு லெட்டர் கொடுன்னு சொல்லிக்கிறார். சரியா? கலெக்டர் உட்பட நான் சொல்றேன். அதுக்கு மேல நான் கீழே உள்ளவங்களாம் நான் பேச விரும்பல. நீங்க இதுக்கு முன்னே எப்படி நடத்தி பீடியாவா, அந்த பிடிஓ ஆஃபீஸ்ல ஏ டு ஜெட் எதுவாக இருந்தாலும் எனக்கு தெரியணும், ஒண்டிச்சலார் தெரியணும். அப்படிதான் நடக்கும். இதுல எந்த யாரும் உள்ள பூந்து குறுக்கு சாலெல்லாம் ஓட்ட முடியாது. நம்ம பொறுப்பு அமைச்சர்கிட்ட இதுக்கு முன்னே அவர் எப்படி பண்ணியிருந்தார் பிடிச்சாருலாம் எனக்கு தெரியாது. நான் தெளிவா சொல்லிடுவேன் அவர்கிட்டயும். ஒரே அதிகாரி கூட நான் சொல்றது கேட்கலாம், அந்த அதிகாரி இருக்க மாட்டான். இதுல யாரும் தலையிட முடியாது. நீங்க நினைக்கிற ஆளுங்கெல்லாம் சொல்லி அந்த ஆளுங்களை மாற்ற முடியாது. நான் லெட்டர் வச்சாதான் மாற்ற முடியும். அதை நீங்க உணர்ந்துக்கணும், சரிங்களா? கலெக்டர் நான் சொல்றதான் கேட்கணும், எஸ்பி நான் சொல்றதா கேட்கணும், கீழே இங்கிற அத்தனை நிர்வாகம் நான் சொல்றதா கேட்கணும். கேட்கலன்னா அவங்க இருக்க மாட்டாங்க. இதை நான் செய்வேன்.
இந்த ஆடியோவில் பேசுகின்றவர் யாரு அப்படின்னு பார்க்கும் பொழுது திமுகவினுடைய தருமபுரி மாவட்ட செயலாளர். என்னப்பா இப்படி மிரட்டுறாரு? இந்த மாவட்ட செயலாளர் கீழே தான் வந்து பார்த்தீங்கன்னா மாவட்ட ஆட்சித்தலைவர் இருக்கணுமா, மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் இருக்கணுமா? ஏன் இப்படியெல்லாம் அதிகாரம் கிடைத்த உடனே மாவட்ட செயலாளர்கள் இப்படி அதிகாரத்தை துஷ்பிரயோகம் பண்றாங்க, இது நல்லது இல்லையே அப்படின்லாம் நினைப்பீங்க. ஆமாம், திமுக ஆட்சிக்கு இந்த மாதிரி ஆடியோக்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்பை தான் வைக்கும். அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, மக்களை பொறுத்த வரைக்கும் திமுக ஓட்டு போடணுமா ஓட்டு போடக்கூடாதா என்பதெல்லாம் கையில காசு இறங்குகின்ற போது முடிவு பண்றாங்க. ஆனால் அரசு அதிகாரிகள் திமுக ஆட்சி வரணுமா வரக்கூடாதா என்று நினைக்கின்ற போது ரெண்டு விதமாக முடிவு செய்கின்றார்கள். ஒன்று, திமுக ஆட்சியை நம்ம கொண்டு வந்தோம், அந்த ஆட்சி நமக்கு என்ன வாக்குறுதி கொடுத்தது, அதை நிறைவேற்றிருக்குதா இல்லையா என்று அரசு அலுவலர்கள் கண்டிப்பாக பார்ப்பாங்க. அப்படிதான் அதிகாரிகள் வாக்களிக்கின்றார்கள். அதே மாதிரி உயர் அதிகாரிகளை பொறுத்த வரைக்கும் எப்படி பார்ப்பாங்கன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஆட்சியாளர் வந்திருக்கிறாங்க, இந்த ஆட்சியாளர்கள் நம்மளை மிரட்டுறாங்களா உருட்டுறாங்களா? ஆட்சியாளர்கள் மிரட்டுவதை விட அந்த கட்சியில் இருக்கிறவன் மிரட்டுறானா உருட்டுறானா, இல்லை நம்ம வேலையை சுதந்திரமாக செய்யறதுக்கு விடுறானா இல்லையா, நமக்கு தடையாக இருக்கிறானா அப்படின்னு தான் உயர் அதிகாரிகள் பார்ப்பாங்க. அஞ்சு ஆண்டு கூட ஆகலை, அதற்குள்ளாக எங்களை மிரட்ட ஆரம்பிச்சிட்டிங்களா? அப்போது அடுத்த ஐந்து ஆண்டு வரைக்கும் உனக்கு சாதகமாக வேலை பார்த்தேன்னா, நீ ஆட்சிக்கு வந்தனா நீ என்ன என்ன பண்ணுவே? மாவட்ட செயலாளர் என்கின்றவர் திமுக கட்சிக்கு வேணா பெரிய ஆளா இருக்கலாம், ஆனா படித்து அதிகாரத்துக்கு வந்திருக்கக்கூடிய ஒரு மாவட்டத்தை நிர்வாகம் செய்யக்கூடிய காவல்துறை அதிகாரிக்கும் மாவட்ட ஆட்சித்தலைவருக்கும் திமுக மாவட்ட செயலாளர் ஒன்றும் படி அளக்கின்ற கடவுள் கிடையாது. அதனால திமுக மாவட்ட செயலாளருடைய அளப்பறையானது உயர் அதிகாரிகளை திமுக எதிராக திருப்பிவிடும். தேர்தல் நேரத்தில் உயர் அதிகாரிகள் திமுக எதிராக ரகசியமாக வேலை பார்த்தாங்கன்னா மீண்டும் திராவிட மாடல் ஆட்சியானது அரியணை ஏறவே ஏறாது. ஏற்கனவே அரசு ஊழியர்கள் அத்தனை பேரும் கிட்டத்தட்ட பதிமூணு அம்ச கோரிக்கை வலியுறுத்தி பெரிய போராட்டத்தை முன்னெடுத்திருக்கின்றார்கள். ஜாக்டோ ஜியோவை பொறுத்த வரைக்கும் திமுக எதிராக இதுவரைக்கும் பேசுனது இல்லை. ஆனால் பழைய ஓய்வூதியம், அரசு ஊழியர்கள் நியமனம், அதே மாதிரி டெம்பரவரியாக இருக்கக்கூடிய ஆசிரியர்களும் பணியாளர்களையும் வந்து பார்த்தீங்கன்னா நிரந்தரம் செய்யணும், இப்படி ஏகப்பட்ட கோரிக்கையை அடிப்படையாக வைத்து இன்னைக்கு திமுக எதிராக பேசிட்டு இருக்கிறாங்க. இப்படி பேசிக்கொண்டு இருக்கிற இந்த தருணத்தில் உயர் அதிகாரிகளும் மாவட்ட செயலாளர்கள் மிரட்டினாங்கன்னா, உயர் அதிகாரிகள் திமுக எதிராக செயல்பட ஆரம்பிச்சுட்டாங்கன்னா, இப்பவே இப்படி மிரட்டுறான், அடுத்த முறை வந்தான்னா என்ன பண்ணுவான் அப்படின்னு மனசுல விழுந்துருச்சுன்னா அப்புறம் திராவிட மாடல் ஆட்சிக்கு நிரந்தர சங்கு தான். அதனால மாவட்ட செயலாளரை பொறுத்த வரைக்கும் கட்சிக்காரனை மிரட்டலாம். ஏன்னா ஏற்கனவே தருமபுரி மாவட்ட செயலாளராக இருந்தவர் சிறப்பாக செயல்படலை என்பதனால தான் இந்த தர்மசெல்வன் என்கின்ற புதிய ஆளை மாவட்ட பொறுப்பாளராக திமுக போட்டிருக்குது. அதனால ஏற்கனவே இருந்தவர் வேலை பார்க்கலன்னு சொல்லிட்டு என்னை போட்டிருக்காங்கப்பா, கட்சிக்காரங்க ஒழுங்காக வேலை பாருங்க, இல்லைன்னா தளபதி கிட்ட சொல்லிவிடுவேன், தளபதி வந்து பார்த்தீங்கன்னா உங்களை அத்தனை பேரும் தூக்கி அடிச்சிருவாரு. அது மட்டும் இல்லை, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தருமபுரி மாவட்டம் ஒட்டுமொத்தமாக நாடாளுமன்ற தேர்தலில் திமுகவுக்கு சாதகமாக அமைந்தது வெற்றி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலையும் வந்து பார்த்தீங்கன்னா திமுகவுடைய கோட்டையாக மாறணும், அதுக்காக தான் என்னை போட்டிருக்காங்க, தயவு செய்து வேலை பாருங்க. நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அன்புமணி ராமதாசுடைய மனைவி சௌமியா அவர்களையே தோக்கடிச்சோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல யார் நின்னாலும் பரவாயில்ல, நாம தோக்கடிக்கணும் அப்படின்னு சொல்லிவிட்டு அவங்க கட்சிக்காரங்களை விரட்டலாம். ஆனால் அதெல்லாம் விட்டுப்புட்டு எனக்கு தளபதி அதிகாரம் கொடுத்துருக்காரு, யார் உன் பேச்சை கேட்டு செயல்படலையோ அவங்கள லெட்டர் பேர்ல எழுதி அனுப்பு, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு காவல்துறை அதிகாரியாக இருந்தாலும் சரி, மாவட்ட ஆட்சித்தலைவராக இருந்தாலும் சரி, என்ன கேட்காம யாரும் எதுவும் செய்ய முடியாது, நான் சொல்றது தான் செய்யணும், அப்படி செய்யலைன்னா உங்க அத்தனை பேரை தூக்கி அடிச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசுறது ஆட்சியாளருக்கு வேண்டுமானால் மகிழ்ச்சியா இருக்கலாம். ஒரு மாவட்ட செயலாளர் ஒட்டுமொத்த மாவட்டத்தையும் தன் கைக்குள்ள வச்சிருக்காரு, வீரமானவர், விவேகமானவர் அப்படின்னு சொல்லிட்டு திமுக கொண்டாடலாம். ஆனா அது திமுக ஆட்சிக்கு எவ்வளவு பெரிய ஆப்பு. மீண்டும் வெற்றி பெறறதுக்கு அதிகாரிகளை மிரட்டுனா அவங்க அவங்களுக்கு சாதகமாக நடந்துக்குவாங்களா? ஸோ அதனால இந்த ஆடியோ என்பது திராவிட மாடல் ஆட்சிக்கு ஆப்பாக தான் மாறி இருக்கிறது. ஸோ இந்த ஆடியோ தொடர்பாக அண்ணாமலையும் வந்து பார்த்தீங்கன்னா செம காட்டமான கருத்து தெரிவிச்சிருக்காரு. எடப்பாடி பழனிசாமியும் செம காட்டமான கருத்தை தெரிவிச்சிருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்லியிருக்காருன்னு கேட்டீங்கன்னா, அரசு அதிகாரிகள் ஏற்கனவே வந்து மன அழுத்தத்தில் இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, பொதுமக்கள் மத்தியில் அவங்களுக்கு நிறைய அதிருப்தி இருக்கிறது. ஏன்னா சரியாக செயல்பட மாட்டேங்கிறாங்க. காவல்துறையை பொறுத்த வரைக்கும் ஏவல் துறையாக இருக்கிறது. இந்த மாதிரி திமுக காரன் மிரட்டினான்னு வச்சுங்களேன், காவல்துறையாக இருந்தாலும் சரி, அரசு அதிகாரிகளாக இருந்தாலும் சரி, ஒரு நிர்பந்தத்தின் பேரில் செயல்படுவதனால அவங்க அத்தனை பேரும் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மக்கள் விமர்சனம் செய்கின்ற அளவுக்கு தாறுமாறா எக்கு தப்பா தப்பு தப்பா வேலை பார்த்துட்டு இருக்காங்க. காவல்துறை ஏவல் துறையாக மாறினதுக்கு இந்த மாவட்ட செயலாளர் போன்றவங்களுடைய அழுத்தமாக இருக்கலாம். ஸோ உயர் அதிகாரிகளுக்கும் மாவட்ட ஆட்சித்தலைவருக்குமே வந்து திமுக காரன் மிரட்டல் விட்றான்னு வச்சுக்கோ, சாமானிய மக்களை என்ன பண்ணுவான்? அதனால் இந்த திராவிட மாடல் ஆட்சியை மக்கள் வீட்டுக்கு அனுப்பணும் அப்படின்றத மக்கள் எப்போதோ முடிவு பண்ணிட்டாங்க. ஏயா முதல்வர் இருக்கா தெரியுமா? முதல்வர் அவரு கூட மாவட்ட ஆட்சித்தலைவரை நியமிக்கலாம், அதே மாதிரி மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளரை நியமிக்கலாம். ஆனால் அந்த நியமன ஆணையில் அந்தந்த துறை சார்ந்த செயலாளர்கள் தான் கையெழுத்து போட முடியுமே அன்றி ஒருபோதும் நியமிக்கின்ற முதல்வர் கையெழுத்து போட முடியாது. ஏன்னா ஆட்சியாளர்கள் வருவாங்க போவாங்க, ஆனால் அதிகாரிகள் நிரந்தரமாக இருப்பாங்க. அதனால தான் மாவட்ட ஆட்சித்தலைவர்களை முதல்வர் மாற்றினாலும் எங்க பணி செய்ய வேண்டும் என்பது தலைமைச் செயலாளர் தான் கையெழுத்து போட்டு அனுப்புவார். ஸோ அதிகாரிகள் நிரந்தரம், ஆட்சியாளர்கள் மாறுவாங்க. ஆனால் அந்த ஆட்சியாளர்கள் ஆட்சியாளர்களுடைய கைப்பாவையாக இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்கள் மாவட்ட ஆட்சித்தலைவரை மிரட்டுறாங்கன்னா சாதாரண மக்களுக்கு இவங்க என்ன மதிப்பளிப்பாங்க? சாதாரண மக்கள் வந்து கோரிக்கை வச்சா என்ன நிறைவேற்றுவாங்க? இந்த ஆட்சி இன்னும் வேணுமா அப்படின்னு சொல்லிவிட்டு மாவட்ட ஆட்சித்தலைவரை மிரட்டுவதற்கும் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளரை மிரட்டுவதற்கும் முதல்வருக்கே அதிகாரம் இல்லாத போது மாவட்ட செயலாளர் மிரட்டுகின்றானே, இங்க என்ன ஆட்சி நடக்குது அப்படின்னு வந்து எடப்பாடி பழனிசாமி கேட்டுட்டு அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னா, தமிழகத்தில் என்ன நடக்குது என்று முதல்வருக்கு தெரியவே இல்லைங்க. ஒரு பக்கம் சட்ட ஒழுங்கு கெட்டு போயிருக்குது, சிறுமிக்கு பாலியல் வன்புணர்வு நடக்குது, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, கள்ளச்சாராயம் ஆறா ஓடுது, ரெண்டாவது எங்கே பார்த்தாலும் வெட்டு குத்து கொலை, மூன்றாவது எனக்கு எதிராக இருக்கக்கூடிய கேங்கை, அதாவது ரவுடி கேங்கை கொலை பண்ணிட்டு அதை எடுத்து ரீல்ஸ் போட்டு கொண்டாடுறான். அந்த அளவுக்கு தான் கொலை செய்கிறவனுக்கு பயம் இல்லாமல் போச்சு இந்த ஆட்சியில். அவனுக்கு போட்டியாக அனுதினமும் ரீல்ஸ் எடுத்து போட்டுக்கிட்டு இருக்காரு நம்ம முதல்வர். இவருடைய சிறு வயது கனவாக இருப்பது திரைப்படத்தில் நடிக்கணும், பெரிய ஸ்டார் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு எண்ணம். ஆனால் இன்னைக்கு அது நனவாகலை அப்படின்றதுக்காக அனுதினமும் வீடியோ எடுத்து வெளியிட்டு இருக்காரு. ஸோ இவருடைய சினிமா மோகத்துக்கு தமிழக மக்கள் தானா பலி ஆகணும் அப்படின்னு அண்ணாமலை நம்ம முதல்வரை கிண்டல் பண்ணதும் இல்லாமல், அதை தாண்டி உங்களுடைய தந்தையார் இறந்துட்டார், ஆனால் அவரை மட்டும் மீண்டும் மக்கள் பார்த்தாங்கன்னா ஏயா இந்த மாதிரி ஆளை என்கிட்ட விட்டு போய் எங்கள் உயிரை வாங்குற அப்படின்னு கேட்பதற்கு தயாராக இருக்கிறாங்க. இப்படி ஒட்டுமொத்த மக்களும் உங்கள் ஆட்சியில் கதறி கொண்டு இருக்கின்ற போது அனுதினமும் ஒரு வீடியோவா, அந்த வீடியோவில் என்னத்தை பெருசாக பேசிட்டீங்க, சட்டம் ஒழுங்கை பாருங்க அப்படின்னு சொல்லிவிட்டு மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சித்தலைவர் பேசின வீடியோவை அண்ணாமலை அவர்கள் பதிந்து இது எந்த அளவுக்கு நியாயமானது அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்டிருக்கின்றார். ஏற்கனவே ஆடியோ வேட்டு வச்சுதான் திமுக, இப்போ இந்த வீடியோவை பார்த்துட்டு வாங்க. இது அண்ணாமலை அவர்கள் விமர்சனம் பண்ணியிருக்கிறாரு.
அது நீங்க கவனிச்சு பாத்தீங்கன்னா தெரியும். அந்த குழந்தையே வந்து எனக்கு கிடைச்ச ரிப்போர்ட் வந்து அந்த பையனை காலையில துப்பி இருக்கு முகத்துல. That may be the reason. அதனால வந்து ரெண்டு பக்கமே பார்க்க வேண்டிய ஒரு கட்டாயத்துல நாம இருக்கோம்.
இது என்ன வீடியோ அப்படின்னு பார்க்கும்பொழுது, சீர்காழியில் ஒரு மூன்றரை வயது பெண் குழந்தை பாலியல் வன்புணர்வுக்கு ஆளாகுது. இந்த பாலியல் வன்புணர்வுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லும்போது இந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் சொல்லியிருப்பார், பதினேழு வயது பையனை பார்த்து அந்த மூன்று வயது குழந்தை வந்து பார்த்தீங்கன்னா காரி உமிழ்ந்து விடுதுதான் முகத்தில், அதனால தான் அவன் வந்து பாலியல் வன்புணர்வு செஞ்சுட்டானான். எவ்வளோ மட்டமான ஸ்டேட்மெண்ட்டு பார்த்தீங்களா? இதுக்கு அண்ணாமலை என்ன சொல்கிறான்னு கேட்டிங்கன்னா, அண்ணா பல்கலைக்கழக பாலியல் வழக்கில் அந்த மாணவி என்ன பண்ணாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு அவங்க பேர் விவரம் மொத்தத்தையும் வெளியிட்டு அந்த பெண் காதலனுடன் எப்படி இருந்தாங்க, அவங்க காதலனுடைய பெயர் என்ன, என்ன வயது என்று சொல்லிவிட்டு அந்த பெண் தனியாக அங்கே போகலன்னா ஏன் வந்து பார்த்தீங்கன்னா ஞானசேகரன் போன்றவங்களாம் வந்து அத்துமீற போகிறான், அதனால் அந்த பொண்ணு பண்ணத்தான் தப்பு அப்படின்னு சொல்லிவிட்டு ஒரு பெண்ணினுடைய விவரத்தை மறைக்க வேண்டியவங்க வெளியே விட்டு அந்த பொண்ணு தான் தப்பு பண்ணிட்டா அப்படின்னு குற்றவாளிக்கு வந்து பார்த்தீங்கன்னா வக்காலத்து வாங்குறாங்க. அதே மாதிரி தான் ஈசிஆர் சாலையில் திமுக கொடி போட்ட காரானது ரெண்டு ரெண்டு காரானது முட்டுக்காடு பீச்சை பார்த்துட்டு வந்த பெண்மணிகளையும் குழந்தைகளையும் நடு இரவில் துரத்தோ துரத்துன்னு துரத்துனா அப்போதும் சரி பாதிப்படைந்த அந்த பெண்ணினுடைய முழு விவரத்தையும் வெளியிட்டாங்க. ஆனால் குற்றவாளியினுடைய முழு விவரத்தையும் வெளியிடலை. அதே மாதிரி தான் இன்னைக்கு குழந்தை பாலியல் வன்புணர்வுக்கு ஆளாயிருக்குது. ஆனால் மாவட்ட ஆட்சித்தலைவர் அந்த பெண் குழந்தை செய்ததுதான் தவறு, ரெண்டு பக்கம் இருக்கக்கூடிய நியாயத்தை நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ குற்றவாளி பாலியல் வன்புணர்வு செஞ்சிருக்கிறான், அவனை பற்றி விவரம் தெரிஞ்சாதான் மக்கள் எச்சரிக்கையாக இருப்பாங்க. ஆனால் பாதிப்படைந்த பெண்கள் பற்றியான விவரத்தை வெளியிடுறீங்களே, இது எந்த அளவுக்கு நியாயமானதாக இருக்கும்? ஸோ யார் துன்பத்தை அனுபவித்தாங்களோ அவங்கள குற்றவாளியாக காட்டிட்டோம்னா மீண்டும் யாரும் வந்து புகார் அளிக்க மாட்டாங்க. இந்த ஆட்சி சூப்பராக இருக்குது, பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்குது, பற்றியா பாலியல் புகாரே வரல அப்படின்னு ஸ்டிக்கர் ஓட்ட வேண்டும் என்று நினைக்கிறீங்களா? எப்போ தூக்கத்திலிருந்து எழுந்திருப்பீங்க அப்படின்னு அண்ணாமலை கேட்டிருக்கிறாரு. ஆமாங்க, துன்பத்துக்கு ஆளானவங்களுடைய விவரத்தை எதற்காக வெளியே பண்ணணும் அப்படின்றது நம்முடைய கேள்வியாக இருக்குது. அது மட்டும் கிடையாது, இந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் இப்படி பேசுனதுனால அவரை வந்து காத்திருப்போர் பட்டியலில் வச்சிட்டாங்க. புதிய மாவட்ட ஆட்சித்தலைவரை மயிலாடுதுறை மாவட்டத்துக்கு போட்டிருக்கிறாங்க. ஆனால் மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட நம்ம கேட்கின்ற ஒரே கேள்வி என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த குழந்தை அந்த பதினேழு வயது இளைஞனை பார்த்து முகத்தில் எதற்காக காரி உமிழணும்? அப்போ அவன் ஏதோ ஒரு தப்பு பண்ணியிருக்கிறான், அதனால தான் குழந்தையே வந்து பார்த்தீங்கன்னா காரி உமிழ்ந்திருக்குது. சும்மா போய் அந்த குற்றவாளியாக இருக்கக்கூடிய இளைஞன் முகத்தில் இந்த குழந்தை காரி உமிழுமா? அப்போது ஏற்கனவே அவன் தப்பாக நடந்துக்கிட்டான், அதனால தான் குழந்தை காரி உமிழ்ந்தது அப்படின்னு சொல்ல வேண்டியது. காலையில் குழந்தை காரி உமிழ்ந்துதா, மாலையில் அவன் பாலியல் வன்புணர்வு பண்ணிட்டான். காரி உமிழ்ந்ததுக்கெல்லாம் பாலியல் வன்புணர்வு பண்ணணும் அப்படின்ற மனநிலை, அதை நியாயப்படுத்துகிற மனநிலை எப்பேற்பட்ட மனநிலை? சரி, இந்த வீடியோ திமுகவுக்கு பெரிய சிக்கலை ஏற்படுத்தலை, ஏன்னா கலெக்டர் மீது நடவடிக்கை எடுத்துட்டாங்க. ஆனால் அதுக்கு அடுத்த வீடியோவை பாருங்களேன். இந்த வீடியோ கொஞ்சம் பெருசு பார்த்துட்டு வாங்க.
ஆட பாட தெரிஞ்சவ தான் கச்சேரிக்கு போகணும், ஆட தெரிஞ்சவ தான் மேடைக்கு வரணும், குஸ்தி தெரிஞ்சவ தான் மல்யுத்தத்துக்கு போகணும், பேச தெரிஞ்சவங்க தான் பார்லிமெண்ட்டுக்கு அசம்பிளிக்கு போகணும். பார்லிமெண்ட்டில் பேசணும்னா முதல்ல ரெண்டு லாங்குவேஜ் தெரியணும். ஒன்று ஹிந்தி தெரியணும். தெரியாத கா போக்கான்னு பேசக்கூடாது, அவனை எல்லாம் எல்லாரும் அவன் தெரியும். இன்னொன்று இங்கிலீஷ் தெரியணும். இந்த ரெண்டும் தெரியலன்னு வச்சுக்கோ, ஜெயிச்சு போகிறான்னு வச்சுக்கோ. ஏன் சார் இப்படியே இவ்வளோ தூரத்துக்கு கட்டியிருக்கானே, இதுக்கு எப்படி வரிப்பா? என்ன ஒரு தூலம் இல்லை, ஒன்றும் இல்லை, என்ன வெள்ளைக்காரன் கட்டின பரவாயில்ல, அதை விட கட்டணும். போகலாமா காபி குடிக்கிறதுக்கு? என்ன பேசுகிறாங்க, என்ன பேசி போய் போகிறான், வாடா நாம் இல்லாதானே நடக்குவது பாவம். அப்புறம் என்ன, ஹலோ ஊரில் என்ன பண்ணுறீங்க? ஏடா சேடை வைக்கலன்னு உங்கள் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லையா, நான் நாளைக்கு வரேன். இதுதான் அந்த எம்பி.
அங்கே போனால் ரெண்டு தெரியணும்.
இது துரைமுருகன். திமுக கொள்கை இருமொழி கொள்கை. துரைமுருகன் என்ன சொல்றாரு? இந்தி இருந்தாதான் பார்லிமெண்ட்ல போயிட்டு நம்ம பேச முடியும், இல்லைன்னா வடா பாவு சாப்பிட்டு வர முடியும் அப்படின்னு சொல்றார். இங்க இருமொழி கொள்கையே போதும் அப்படின்னு பேசிட்டு இருக்கின்ற பொழுது அந்த கட்சியினுடைய பொதுச்செயலாளர் இருக்கக்கூடிய துரைமுருகனே சொல்றாரு, இந்தி எவ்வளோ அவசியமானது, மக்கள் பிரச்சனையை பேச வேண்டும் என்றாலும் கூட பார்லிமெண்ட்ல இந்தி தேவை அப்படின்றத போட்டு உடைச்சிருக்கின்றார். ஸோ இப்போ நம்ம என்ன சொல்ல வரேன்னு கேட்டீங்கன்னா, மாவட்ட ஆட்சித்தலைவரையும் காவல்துறை கண்காணிப்பாளரையும் ஆடியோ மூலமாக மிரட்டின திமுகவுடைய மாவட்ட செயலாளர் தர்மசெல்வன் மீது என்ன நடவடிக்கை எடுத்தாங்கன்னு நமக்கு தெரியல. அங்கே நடவடிக்கை எடுத்துருக்கணும். யோ, கட்சிக்காரனை மிரட்டலாம், ஆனால் நீ வந்து அரசு அதிகாரிகளை மிரட்டிருக்கிறியே, என்ன வேணாலும் பண்ணு, புரியுதா? திமுக காரனாவே நீ முழுமையாக செயல்படுற. திமுக காரன் எப்போதுமே வந்து ஸ்டேஷனுக்கு போயிட்டு கட்ட பஞ்சாயத்து பண்ணுவான். அப்படிதான் நீ கட்சிக்காரன் முன்னாடி ஒட்டுமொத்த அதிகாரிகளை மிரட்டிருக்கிற, சூப்பரா திமுக காரன் அப்படின்னு அங்கீகாரம் கொடுத்த மாதிரி பேசுறாரு. அதே மாதிரி பொதுச் செயலாளர் வந்து பார்த்தீங்கன்னா பேசியிருக்கின்ற விஷயமானது என்ன, துரைமுருகனாத நம்ம கொள்கை என்னன்னு தெரியுமா தெரியாதா? பொது வெளியில பேசுகின்ற போது இந்திய தூக்கி பிடிச்சி பேசக்கூடாதுன்னு உனக்கு தெரியாதா? ஆனா ஒட்டுமொத்தமாக திமுகவுடைய கொள்கையை காலி பண்ணிட்டியே அப்படின்னு கண்டித்தாங்களா என்னவோ தெரியல. இந்த வீடியோவுக்கும் நடவடிக்கை எடுக்கல. இரண்டாவது மாவட்ட செயலாளர் மீதும் நடவடிக்கை எடுக்கல. இந்த ரெண்டு செயலுக்கும் நடவடிக்கை எடுக்குமா எடுக்காதா என்பதெல்லாம் பொறுத்து வந்து பார்க்கலாம். ஏன்னா இந்தி வேண்டாம், இருமொழி கொள்கையே போதும். இந்திய அனுமதித்தோம் என்றால் நம்முடைய தாய்மொழி அழிந்துவிடும். பல மாநிலங்கள்ல அப்படிதான் அழிந்துபட்டு இருக்கிறது. அதனால தான் தெலுங்கானா விழித்து கொண்டது, கர்நாடகா விழித்து கொண்டது, கேரளா விழித்து கொண்டது, பஞ்சாப் விழித்து கொண்டது. அவங்களாம் நமக்கு ஆதரவு தெரிவித்திருக்கின்றார்கள். அதனால தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும். நம்முடைய தொகுதியினுடைய உரிமையை விட்டுவிடக்கூடாது. அதனால மறுவரை வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் தொகை அடிப்படையில் எடுக்கக்கூடாது, இதை மக்களிடையே கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு நம்ம முதல்வர் வந்து பார்த்தீங்கன்னா பிறந்த நாளுக்கு ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தார். அதே மாதிரி இந்திய எந்த வடிவத்திலும் தமிழகத்தில் அனுமதிக்க கூடாது. இந்தி நம்முடைய பரம எதிரி. இந்தி படிச்சுக்கலாம், ஆனால் இந்திய அரசு பள்ளிக்கூடத்தில் கொண்டு வர மாட்டோம். இருமொழி இருப்பதனால தான் நம்ம வளர்ந்து இருக்கிறோம். அதனால மும்மொழியினால தான் பல மாநிலங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அழிஞ்சு போச்சு. அதனால தமிழகத்தில் என்றைக்கும் இருமொழி தான், இதை மக்களிடையே கொண்டு போய் சேருங்க அப்படின்னு முதல்வர் அவர்கள் வீடியோ வெளியிட்டிருந்தாரு. நபார், என்னுடைய பிறந்த நாளை பொறுத்த வரைக்கும் நம்முடைய நலத்திட்டங்களை பற்றி மக்களிடையே பேச சொல்வேன், மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் செய்ய சொல்லுவேன். ஆனால் இந்த முறை நம்முடைய மாநில உரிமை என்கின்றது இருமொழி கொள்கை. இரண்டாவது நம்முடைய தொகுதி மறுவரை மூலமாக நாம எதையும் இழந்துவிடக்கூடாது, இதை மக்களையே கொண்டு போங்க அப்படின்னு வந்து அவங்க தொண்டர்களுக்காக அரைக்கூவல் விட்டு வீடியோ வெளியிட்டிருந்தாரு. அதுக்கு தான் அண்ணாமலை சொன்னார், நீ வந்து கொலை பண்ணிட்டு அண்ணா நகரில் ரீல்ஸ் எடுத்து போட்டான் பாரு, அவனுக்கும் உனக்கும் வித்தியாசமே இல்லை. அவன் எப்படி கொலை பண்ணதை கூட ரீல்ஸ் எடுத்து போட்டு பைத்தியமாக அலையிறானோ அதே மாதிரி நீங்களும் அனுதினமும் தமிழ்நாட்டில் என்ன நடக்குதுன்னு தெரியாமல் உங்களுடைய சினிமா மோகத்தை நிறைவேற்றிக் கொள்ளும் விதமாக தமிழக மக்களை பலி கொடுத்து விட்டு ரீல்ஸ் எடுத்து போட்டுட்டு இருக்கீங்க. தமிழ்நாட்டில் என்ன நடக்குதுன்னு பாருங்க. இருமொழி கொள்கையை வேணும்னா வச்சிங்க, இல்லைன்னா விட்டு போங்க. யாரோ உங்க தலைமலை திணிப்பது போன்று தேவையில்லாத பேசிக்கிறீங்களே அப்படின்னு வந்து அண்ணாமலை கண்டித்திருந்தார். ஸோ பார்க்கலாம் என்ன நடக்க போகுது என்று சொல்லிட்டு. இந்தி எவ்வளோ முக்கியம் என்பதை திமுக இருக்கிறவங்க அத்தனை பேரும் புரிந்திருக்கின்றார்கள். ஆனால் வாக்குக்காகவோ ஏதோ ஒரு தேவைக்காகவோ தெரியல, மூன்றாவது மொழியாக இந்தியோ இல்லை மூன்றாவது மொழி எதுவுமே வரக்கூடாது என்று ஒத்த காலம் நிற்கிறாங்க. இதெல்லாம் திராவிட மாடல் ஆட்சிக்கு பெரிய எதிர்ப்பலையை உருவாக்கும், வாக்கு செலுத்துகின்ற போது பெரிய அதிருப்தியாக மாறும். இதெல்லாம் திமுக எப்படி எதிர்கொள்ள போகுது அப்படின்னு தெரியல, பொறுத்து வந்து பார்க்கலாங்க. நன்றி நண்பர்களே.